நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கிற நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் பெரியவர்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். உங்களுடைய ஆதரவு தான் என்னை மேலும் மேலும் இது போன்ற பல பதிவுகள் போட வைக்கிறதுக்கு உறுதுணையாவே இருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா மிகையாகாது. நானும் இது போலவே உங்களை தொடர்ந்து என்னுடைய பதிவுகள் மூலமா மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரி, இன்றைக்கான பதிவுக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம ஏன் கோவப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு சூப்பரான குட்டி கதையை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு இளைஞனுக்கு ரொம்ப அதிகமா கோபம் வந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் அவனோட அப்பா அவன்கிட்ட ஒரு சுத்தியலும் நிறைய ஆணிகளையும் கொடுக்கிறாரு. இனிமே உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் வீட்டின் சுவற்றில இந்த ஆணியை அடி அப்படின்னு சொல்றாரு. ஸோ முதல் நாள் அவனுக்கு கோபம் வருது, பத்து ஆணிகளை அடிக்கிறான். இரண்டாவது நாள் ஏழு ஆணிகளை அடிக்கிறான். மூன்றாவது நாள், நான்காவது நாள் அப்படின்னு ஆணிகளோட எண்ணிக்கையும் குறைஞ்சுக்கிட்டே வருது. இது வரைக்கும் மொத்தமா நாற்பத்தி ஐந்து ஆணிகளை அடிச்சிருக்கான். ஒரு நாள் அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா நான் இது வரைக்கும் நாற்பத்தி ஐந்து ஆணிகள் அடிச்சிருக்கேன், இனிமேல் எனக்கு கோபமே வராது அப்படின்னு சொல்றான். அதற்கு அவங்க அப்பா, சரி இதுக்கப்புறம் உனக்கு எப்பெல்லாம் கோபம் வரலையோ அப்பெல்லாம் நீ அடித்த ஆணிகளை எல்லாம் ஒவ்வொன்றா பிடுங்கி விடு அப்படின்னு சொல்றாரு. ஒரு நாள் அவங்க அப்பாவை கூப்பிட்டு காட்டுறான். அப்பா இங்க பாருங்க, நான் அடித்த ஆணிகளை எல்லாமே பிடுங்கி எடுத்துட்டேன், இனிமேல் எனக்கு கோபமே வராது அப்படின்னு சொல்றான். சரிப்பா, நீ அடித்த ஆணிகளை எல்லாம் எடுத்துட்ட, ஆனா அந்த சுவற்றில் உள்ள ஓட்டைகளை எல்லாம் என்ன செய்ய போற அப்படின்னு கேக்குறாரு. இதே மாதிரிதான் உன்னோட கோபம் நிறைய பேரை காயப்படுத்திருக்கும். சோ நீ சாரின்னு சொல்றதுனால மட்டும் எதுவுமே சரியா போயிடாது. நீ தந்த காயங்கள் எத்தனை வருடங்கள் ஆனாலும் ஒரு தழும்பா அவங்க மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் கோபம் வரும்போதெல்லாம் இந்த குட்டி கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க.